ஓம் நம சிவாய. செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் மொழியும் முருகனும் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை பார்க்கலாம். முருகா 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 முருகா. முருகனை வணங்கினால் அனைத்து கடவுளையும் வணங்குவதற்கு சமமாகும். முருகா என்று அழைத்தால் அனைத்து கடவுளின் அருள் நமக்கு கிடைக்கும். முருகா, மு முகுந்தன் திருமால், ரு ருத்ரன் சிவன், கா காமதேனு பசு, அனைத்து தெய்வங்களும் அடங்கிய அம்சமாக பொக்கிஷமாக இருக்கக்கூடியதுதான் காமதேனு. ஆக முருகா என்று வணங்கினால் அனைத்து கடவுளையும் வணங்குவதற்கு சமமாகும். மொழி, இப்போ தமிழ் மொழி, தமிழ் கடவுள் என்று முருகனை வர்ணிப்பார்கள். தமிழை எடுத்தோமானால் தமிழ் என்ற வார்த்தை, இதில் இருக்கக்கூடிய த வல்லினம், மீ மெல்லினம், இழ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு ழகரம் இடையினம். முருகனை முருகு என்று அழைப்பார்கள். முருகு என்றால் அழகு என்று அர்த்தம். தெய்வங்களிலே அழகென்று சொன்னால் முருகன்தான். அந்த முருகு என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய மு மெல்லினம், ரு இடையினம், கு வல்லினம். இதில் இன்று நிலைமை பார்க்க வேண்டும். இந்த முருகு இம்மு கூட்டல் உ, அந்த உயிரெழுத்தை உ என்ற உயிரெழுத்தை மூன்று எழுத்துகளிலும் நாம் சேர்க்கின்றோம். இது மூன்று விதமான சக்திகளை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் பாடிய ஒரு பாடலை நினைவு கூறுவோம். உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.